ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற ச சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஐம்பத்தி எட்டு கைமாறின்மை என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் பேயினும் பெரியேன் செய்த பிழைக்கு எல்லையே இல்லை, ஆயினும் பொறுத்து ஆட்கொண்டாய் அம்பலத்த அரசே, எந்தன் தாயினும் இனிய உந்தன் அருட்பெருமை தன்னை நாயினும் கடையேன் எந்த நலமறிந்து உரைப்பேன் அந்தோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆகாசம் அனாதி. ஆகாசத்திற்கு காரணமான கடவுள் அனாதி. அவர் அருட்பெரு வெளியில், அருட்பெரும் உலகத்து, அருட்பெரும் தளத்து மேல்நிலையில், அருட்பெரும் பீடத்து, அருட்பெரும் வடிவிலே, அருட்பெரும் திருவிலே அமர்ந்த பெரும் பதியாகி அவர் அருட்பெருஞ்சோதியராகி பேரறிவாகவும் பெருஞ்சோதியாகவும் தனி சிவமாகவும் சிகரமாகவும் தந்தையாக விளங்குகின்றார். இவர் எப்படி அனாதியோ அதுபோல காற்றும் அனாதி. அவர் இயக்க காற்று அனாதியாய் தடைபடாது இயங்க அண்டபிண்ட உயிர்கள் யாவையும் வாழ வைக்கிறது. இது தனி சக்தி, இது ஆற்றல், தாய். அனாதியான வெளியில் கடவுள் பேரறிவு காற்றின் பேராற்றலும் சேர்ந்து அருட்சக்தியாய் உள்ளது. இது இறைவனின் தயவு பேராற்றல். இதைதான் சிவமில்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவமில்லை என்பார்கள். இதுபோல் அனாதியான வெளி வெளியில் அணுக்கள் சந்தானமயமாய் உள்ளது. சந்தானமயமாய் என்பது பரம்பரையாக உள்ளது. இந்த அணுக்கள் பக்குவம் பெற இறைவனின் அறம் அனாதியாய் உள்ளது. தனி சிவம், தனி சக்தி, அணுவாகிய ஆன்மா, அறமாகிய தர்மம் என்று நிலைத்து நிற்க, தாயினும் இனிய உந்தன் அருட்பெருமை தன்மை இறைவன் தன்னை காட்டாது தன் ஆற்றலை, அதாவது காற்றின் இயக்கத்தை திருவ திருவள்ளுவ கடவுளார் மூலம் இருந்து அறம் கூறி வந்த இறைவன் கடவுளார் மூலம் பற்றுவது இல்லறம், துறப்பது துறவரம் என இடைத்து எம்பி குறிப்பாக இல்லற கடமை கூறி அடக்கம் உடைமையாக்கி, ஒழுக்கம் உடைமையாக்கி, தீயன விலக்கி, ஒப்புரவு அறிந்து ஈதல் இசைப்பட வாழ்ந்தால் புகழ் வரும். புகழுக்கு ஆசைப்படவில்லையாகில் அருள் கூடும். அருள் கூடணும்னா புலால் மறுக்கணும், தவம் மேற்கொள்ளணும். இங்கும் சில தீயன விலக்கி கொல்லாமை கடைபிடித்தால் எது பொய் எது உண்மை என்கின்ற நிலையாமை உணர்ந்து துறவு வாய்க்கும். ஆசைகளை விடுவது, விட்டு எதையும் பட்டணும் என்கின்ற மெய் அறிவு வாய்த்தது. வாய்த்து பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்றும் நிலையாமை காணப்படும் கண்டு பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக அற்று விடற்கு எல்லாவற்றையும் விட்டுவிட்ட மெய் உணர்வு ஏற்படும். மெய் உணர்ந்தால் கூட பெருங்காய அடப்பில் எப்படி வாசனை உள்ளதோ அதுபோல் ஆசனை வாசனை மண்ணில் கிடக்கும் விதை போல் நம் மனதில் கிடக்கும். வாய்ப்பு வந்தால் அது மேலெழும். எப்படி விதையில் பூமியில் கிடக்கும் விதை மேல் தண்ணி பட்டால் முளைக்கிறதோ அதுபோல் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது முளைத்துவிடும். எனவே அதையும் நாம் ஒரு சட்டியிலிட்டு விதையை வறுப்பது போல் வறுத்து விட்டு போனால் கூட நாம் செய்த நற்செயல் தீச்செயல் வந்து ஊழாக நிற்கும். ஊழின் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்பார் கடவுளார். அன்று காற்றின் இயக்கமாகிய எண்ணம், நினைப்பு, மனம், செயல் யாவும் இவ்வாறு உள்ளது என திருவள்ளுவர் கடவுளார் அறத்தை வலியுறுத்தினார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்.
இந்த காற்றின் இயக்கமாகிய மனதை வெல்வது அவ்வளவு எளிதல்ல. அஷ்டாங்க யோகையான தவம் இது யோக ஞான அனுபவம். அவரவருக்கு மாறுபடும். இதனை ஔவையார் அகவலிலே மூலாதாரத்து மூண்டல் கண்ணலை காலால் எழுப்பி என்பார். கால் என்பது காற்று, கருத்து அறிவித்து எனவும். மேலும் சித்தர் ஏழாவது தாதுக்களிலே நின்ற அணுத்துளி அணுக்களிலே பராபரை சக்தி இருக்கிறது. சக்தி என்பார் சாதக பெண்பிள்ளை, புத்திக்கு நாயகரே என்பார். முன்பு அருளை எடுக்கக்கூடிய இடம் மூலாதாரம். இதிலிருந்து மகரிஷி கூறுவார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்க்கு கூற்றை உதைக்கும் புரியாமே என்பார். இந்நிலை அன்று சாகா கல்வி, மரணமிலா பெருவாழ்வு. இன்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் அது பொய்த்து விட்டது. காரணம், அருள் மாறுபடுகின்றது. நம் பெருமான் சுற்றது மா சூதது என்று எண்ணாது தொண்டரெல்லாம் கற்கின்றார். பண்டும், அதாவது அன்றும் இன்றும் காணார் என்கின்றார். மேலும் அகவலிலே மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடாத நிலை, அப்படி அவர்கள் அடைந்தது முத்தி நிலை, சித்தி நிலை. இதனை அகவலிலே முக்தி நிலை என்பது முன்னூறு சாதனம், சித்தி நிலை என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என கூறி மேலே போகிறார். அதாவது ஞான மெய் சித்தி நிலை எனவும், இந்நிலை மூவிரி நிலை, இருநிலை மிசை, இதை கடந்து நவநிலை, தசநிலை, ஏகாதசநிலை, திரையோதசநிலை, ஈரநிலை என நிலை மாறுபடுகிறது, அருள் மாறுபடுகிறது என்கின்றார். அன்றே திருவள்ளுவர் கடவுளார் மண்ணுயிர் ஓம்பி வாழ்வார்க்கு இல் என்ப பிற ஒரு அஞ் பிற உயிர் அஞ்சும் வினை கொல்லாமை கூறி தான் ஊன் பெருக்க பிரதியின் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் புலால் மறுத்து ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின் ஜிவகாருண்யம் கூறி அருள் என்பது அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லை என்றார். ஆனால் அன்று அன்று முதல் இன்று வரை இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்றார். அறத்தை விரும்பாது நாற்பத்தி மூணு பாவங்களை ஏழு பிறவைகளில் செய்த ஆன்மா துன்பம் அடைகிறது. அறத்தை விரும்பிய ஆன்மா அறத்தால் பொருள் விளைகிறது, பொருளால் இன்பமாக வாழுகிறது. இறைவன் தன்னை வெளியிடும் காலம் வந்துவிட்டது. அன்று ஓசை ஒளியாய் ஆனாய் போற்றி என்றார். அருளாளர்கள் ஓசையும் ஒளியையும் காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தலைக்கச் செய்ய எல்லாம் வல்ல இறைவர் பெருமானை வருவிக்க உற்று தன்னை வெளிப்படுத்துகிறார். இந்த அருளியல் உலகியலாருக்கு உரியது. காரணம், எனைத்தும் துன்பிலா ஏலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். இங்கு அருளை ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் தான் எடுக்கணும். அருள் என்பது கடவுள் தயவு, தனி சிவம். இதனை அகவலிலே அருளே நம் இயல், அருளே நம்மூரு, அருளே நம் வடிவாம் என்ற சிவமே என்கின்றார். ஆக ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, தனி சக்தி. சிறிய தயவாகிய ஜிவகாருண்யம் என்பது மனதின் செயல்பாடு. மனதின் செயல்பாடாகிய காற்றின் இயக்கம் ஆற்றல் பெற்று ஆன்ம அணு அறிவுடன் சேர்க்கணும். அறிவு என்பது ஒளி. மனதின் செயல்பாடு அறிவுடன் சேர்ந்து பூரணமானால் ஞானமே சித்தி இன்ப நிலை. இவ்வளவு எளிமையாக உன் அருளை பெறக்கூடிய உந்தன் தயவை, பெருமையை என்ன என்று போற்றுவேன் என்று கூறி நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி நாலாம் பாடலில் நோவாத நோன்பு எனைப்போல் நோற்றவரும், எஞ்ஞான்றும் சாகாவரம் எனைப்போல் சார்ந்தவரும், தேவானின் பேரருளை என் போல பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் சற்றே நீ அறை என்கின்றார். ஆக பேயினும் பெரியன் செய்த பிழைக்கு எல்லையே இல்லை. பெருமான் கொல்லா நெறியே குருவருள் என பல்கால் பெருமனுக்கு பெருமானுக்கு அருட்பெருஞ்சோதி இறைவன் உரைக்க அதை கடைசி வரை கடைபிடித்தவர். எந்த பிழையும் செய்ததே இல்லை. ஆனால் நாம் செய்யக்கூடிய பிழைகளை தன்மேல் ஏற்றி அருளும் தயவு தயாபரன் நம் ஐயா. பேய் என்பது மனம் அலைபாய்வதுதான் உண்மையான பேய். பேய்க்கு பட்டியலிடுவார் நம் ஐயா. யான் என்கின்ற ஆணவ பேயும், எனது என்கின்ற ராட்சத பேயும், மாயை என்கின்ற வஞ்சக பேயும், பெண்ணாசை என்கின்ற பெரும் பேயும், மண்ணாசை என்கின்ற மானிட பேயும், புண்ணாசை என்கின்ற பொல்லா பேயும், குரோதம் என்கின்ற கொள்ளிவாய் பேயும், அதாவது தீ போல் பற்றி எரியும் உலோகம் என்கின்ற உதவா பேயும், மோகம் என்கின்ற மூடப்பேயும், மதம் என்கின்ற வழக்கார பேயும், மாச்சரியம் என்கின்ற மலட்டு பேயும் என்பார். இந்த மனம் எண்ணம் என்பது எண்பது கோடி, அது நினைக்கும் தொழிலை நிமிடமும் மறக்கவில்லை என்பார். காரணம் தேவை கருதி விதித்தன செய்வது அறம். எதிரடையாக செய்யும்போது பிழை குற்றம். அது போன்ற குற்றங்களுக்கு எல்லையே இல்லை. இந்த நிலை மாறி நாம் அறமீறாது பொருளீட்டி தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை நம் தரத்துக்கு தக்கவாறு எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கியாவது அல்லது கூவும் காக்கைக்கு கொஞ்சம் அன்னமாவது, அல்லது கொஞ்சம் சர்க்கரையை வெளியே வைத்தால் சர்க்கரையை தேடி எறும்பு தானே வரும். அதுபோலிட உன்னிடம் இரக்கம் இருந்தால் இறைவன் அருள் உன்னை தானே தேடி வரும். அருள் வந்தால் எல்லா குற்றமும் அடிவிட்டு போய்விடும். அப்போது உனக்கு ஜீவதயவு கூட கூட உன் அறிவாகி ஆன்மா பிரகாசிக்கும். அதனுடன் இறைவனின் உபகார சக்தியாகிய அருள் சக்தி கலந்தால் அருள் உன்னை ஆண்டு கொள்ளும். அதனால்தான் நம் ஐயா அருள்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் என்கின்றார். நாயினும் கடையேன் எந்த நலமறிந்து உரைப்பேன் அந்தோ. நா என்கின்ற நாயகன் தன்னுள் இருப்பதை உணர்ந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் ஆண்டவனின் அருள் பரிபூரண அருளை பெற்று நாம் மேலேற அகவலில் துறையுது, வழியுது, துணிவிது, நீ செய்யும் முறையுது என இறைவன் கூறியதால் அவ்வழியே நாம் சென்று கடவுள் நிலையறிந்த அம்மயமாக ஜிவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதிகளும் ஒரு குழந்தைக்கு புரிய வைப்பது போல் கேள்வி பதிலாக நாம் புரிய வண்ணம் அருள் அருளியுள்ளார்கள். அதனை நாம் படித்து அறிந்து உணர்ந்து செயல்பட்டு தெளிவடையும் பொழுது நம் செய்த ஆற்றல் நம் ஆன்மாவுடன் கூட அது பிரகாசம் அடைய அடைய நாம் மரணமிலா பெருவாழ்வை நோக்கி பயணிக்கிறோம். நம் பெருமான் அந்நிலையை அடைந்து மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்று இன்று மறைந்து நின்று நாம் அனைவரும் நன்றாக மேலேற நமக்கு காரியப்படுகிறார். இதனை மறந்து மற்ற அறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பேரானால் மரணம் எனும் பெரும் பாவி வந்திடும் வந்தோ சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாது. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவரெல்லாம் எட்டி நின்று தடுக்கவலை உலகில் இல்லை கண்டீர் என்கின்றார். இது என் மொழி சத்தியம் என்கின்றார். அதனால் நாம் நம் தரத்துக்கு தக்கவாறு ஜிவகாருண்ய ஒழுக்கத்தில் நின்று எல்லா உயிரையும் நம் உயிர் போல் பார்க்கக்கூடிய எண்ணத்தை வருவித்து இறைவனை உன்னை பார், உன்னை உன்னுள்ளே என்னை பார் என உறுதியாக கூறுகிறார் நாம் ஐயா. நாம் வெளியில் எங்கும் தேடாமலும் நம் உள்ளேயே காண காவிரியிலே நூறு முறை மூழ்கியும் கணக்கற்ற திருக்கோயிலில் கால்தையை சுற்றியும் விரதங்கள் பல ஏற்று விரதங்கள் பல ஏற்று உடம்பை வருத்தியும், வேதங்கள் கூறுகின்ற யாகங்கள் பல செய்தும், வேதியர்கையில் பணத்தை அள்ளி தந்தும், பங்கமேலா பசுவதன் கழிவதனை உண்டும், அதனை பூஜித்தும் சத்தியமாய் தயவுளார் நிச்சயமாய் முக்தி அருளை அடைய மாட்டார் என்கின்றார். ஆக நாம் தயவினால் தயாவண்ணம் ஆகலாம், அதற்கு நாம் பாடுபடணும் என பெருமான் நமக்கு வலியுறுத்துகிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.